தொடர்ச்சியாக மணல் மாஃபியா குறித்து பேசிட்டே இருந்தாங்க. சமீபத்தில் ஒரு ஆறு மாசமா அந்த மணல் மாஃபியா பத்தி பேசுறதே இல்லை. என்னன்னு விசாரிச்சு பார்த்தா தமிழ்நாட்டில் மிக முக்கியமான மணல் மாஃபியா ஒருத்தர்கிட்ட டீல் பேசி காசு வாங்கிட்டான். இவன் பேசுறது முழுக்க அப்படி ஜி ஸ்கோரை பத்தி தொடர்ச்சியா பேசிக்கிட்டு இருந்தான். ஜி ஸ்கோர்ட்ட மாதம் ஐம்பது கோடி ரூபாய் பணம் தரணும், இல்லைன்னா நான் உங்களை அடிப்படை பேசுறேன். அந்த ஆளு நீதிமன்றத்தில் வழக்கு போட்டாரு. ஜி ஸ்கோர் சம்பந்தப்பட்ட ஒரு நபர்கிட்ட இருந்து நமக்கு சில டாக்குமெண்ட்ஸ் கொடுத்தாங்க. இவன் தொடர்ச்சி அடிக்கிறாங்க, இதை நீங்க எக்ஸ்போஸ் பண்ணுங்கன்னா அந்த அடிப்படையில் நம்ம எக்ஸ்போஸ் பண்ணோம். எக்ஸ்போஸ் பண்ண பிறகு அதை பற்றி பேசுறது கிடையாது. அதை அப்படியே ஸ்டாப் பண்ணி போட்டான், கிடப்பில் போட்டான். அதில் நம்ம மேலே அவதூறு பரப்பினான், இவன் ஜி ஸ்கோர்ட்டை டீல் போட்டான் வச்சுட்டான் அப்படின்னா. திருப்பி என்ன பண்ணா, பாசியத்தை பற்றி பேச ஆரம்பிச்சான். ஒரு தொடர்ச்சியாக ஒரு மூணு நாள் கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி தொடர்ச்சியாக பாசியத்தை பற்றி பேசுறான். வேற ரூட் எடுத்து பேசுனான். இதே பாசியத்தை நம்ம எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கிறோம். ஆனால் இவன் பாசியத்தை பற்றி வேற மாதிரி பேசினா பேசி இப்போ பாசியத்தை கூட டீல் போட்டு முடிச்சான். பாசியத்தை பேசுறதுல ஒருத்தரை பற்றி தொடர்ச்சியாக பேசுறது, பேசி டீல் போடுறது, திமுகவை எதிர்த்து பேசுறது. அப்புறம் உதயநிதி ஸ்டாலின் ஸ்டாலினையும் போய் யாரை எதிர்த்து பேசினாலும் அந்த நபர் கூடவே போய் சந்திக்கிறது. அந்த நபர்கிட்ட கிட்டத்தட்ட ரெண்டாண்டு காலமாக இவன் வாங்கி தின்னு உடல் வளர்த்துக்கிறான். தினம் தினம் போடுற புதுச்சட்டை, இவன் காதலிக்கு வாங்கி கொடுக்குற புது சுடிதாரு எல்லாம் யார் போட்ட பிச்சை அப்படின்னு தேடி படிச்சோம்னா ஒன்று மணல் மாஃபியாவாக இருப்பாங்க, இல்லை கன்ஸ்ட்ரக்ஷன் முதலாளியாக இருப்பாங்க, இல்லை ஏதோ ஒரு கட்சிக்காரன் இவன் எதிர்த்து பேசின கட்சிக்காரனுடைய பிச்சையாக இருக்கும்.